ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இப்போது எங்கும் நரசிம்மமயம் என்பது பற்றி கூறப்போகிறேன். ராம அவதாரத்தில் பெருமாள் தன்னை நான்காக பிரித்து கொண்டு ராமர், லட்சுமணர், பரதர், சத்ருக்னர்களாக தோன்றினார். கிருஷ்ணா அவதாரத்தில் தன்னை இரண்டாக பிரித்து கொண்டு பலராம கிருஷ்ணராக தோன்றினார். ஆனால் நரசிம்ம அவதாரத்தில் எங்கும் எதிலும் தூணிலும் துரும்பிலும் எங்கு தொட்டாலும் நரசிம்மராகவே தோன்றினார். தூணிலும் துரும்பிலும் எங்கு தொட்டாலும் நரசிம்மமயம் காணப்பட்டது. சிறுவன் பிரகலாதன் எங்கும் நிறைந்திருக்கிறான் ஹரி என்று சொன்னதால் ரணியன் தூணை பிளந்த போது அதிலிருந்து தன்னை வெளிப்படுத்தி கொண்டார். துஷ்ட நிக்கிரகம் சிஷ்ட பரிபாலனம் என்ற அடிப்படையில் அதர்ம வடிவமான ரணியனை அழைத்து தர்ம வடிவமான பிரகலாதனை காத்தார். தன்னை எப்போதும் நம்பி வந்தவர்களுக்கு இவர் தன்னை கைப்பிட மாட்டார் என்ற அடிப்படையிலேயே இந்த பெருமாளை புகழும் மந்திரங்கள் மந்திரராஜம் என்று வேதத்தில் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நரசிம்மமூர்த்தியின் மூல மந்திரங்களை 11 முறை சொல்லி தினமும் வழிபட்டால் பாதுகாப்பு பற்றிய கவலையே நமக்கு தேவையில்லை. அதனால் நாமும் எங்கும் எதிலும் தூணிலும் துரும்பிலும் இருக்கும் நரசிம்மரின் மூல மந்திரத்தை 11 முறை சொல்லி நாமும் பாதுகாப்பு பற்றிய கவலையே இல்லாமல் இருப்போமாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.